வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காளி பரமேஸ்வரி தாயின் அருள் பெற்று எல்லோரும் வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று ஜோதிடர் அடியேன் வேண்டுகொ வேண்டுகிறேன். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகருக்கு அந்த உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளில் போய்ங்க எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு சொல்லிங்க நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் அதுக்குண்டான தெய்வம் கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாராபுரம் பக்கம்ங்க மூலனூரில் வந்துங்க வஞ்சியம்மாள் கோயில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்ம டிஸ்ட்ரிக்டில் தாங்க, திருப்பூர் மாவட்டம் தானுங்க. வெள்ளை கோயிலுங்க, காங்கேயம் ரோடு, திருப்பூர் டு தாராபுரம், பல்லடம் வழி எல்லா வழியிலும் வந்துங்க அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குங்க. ஒவ்வொரு உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளில் வந்துங்க வஞ்சியம்மாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதுங்க ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எல்லா குறைகளும் நீங்கி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உயர்வான வாழ்வை தரக்கூடிய சக்தியுள்ள தெய்வம் வஞ்சியம்மாளுங்க. தயவு செய்து உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளுங்க நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாங்க. அதில் இன்னொரு கோயில் இருக்குங்க, அது ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்யேஸ்வரர், அதாவது வந்துங்க ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் சோமஸ்கந்தர் அம்மன் வந்து பார்த்தீங்களா மங்களாம்பிகை. இவங்க வந்து எங்கே இருக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா இடையாற்று மங்கலம், திருச்சி மாவட்டம். இடையாற்று மங்கலம் அப்படிங்கிற ஊருங்க, மாவட்டம் வந்து திருச்சி மாவட்டம்ங்க. இறைவன் வந்துங்க மாங்கல்யேஸ்வரர் சோமஸ்கந்தர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தரம் வந்துங்க இந்த கோயிலில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆகையினால வந்துங்க ஒவ்வொரு மாசத்திலையும் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திர நட்சத்திரத்தில் இந்த தெய்வங்களை வணங்கி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிங்க அடியேன் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.